வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெரும் கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடுங்க. நம்மளோட முன்னோர்களும் சரி பெரியவங்களும் சரி அந்த காலத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு வந்த ஒரு சூட்சுமமான வழிபாடு தாங்க இது. எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி தீர்த்து வைக்கக்கூடியது. இது 11 வாரங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட நம்ம இந்த கஷ்டம், ஐயோ இதிலேருந்து நம்ம தாண்டி வர முடியலையோ, இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கே, இதை தாண்டி நான் எப்படி வரப்போகிறேன், எப்படி இதுலேருந்து மீண்டு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த கவலையை விடுங்க. இந்த வழிபாடு நீங்கள் பண்ணி பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு உங்களுடைய எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அது வந்து இருக்க இடம் தெரியாமல் போயிருங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சிவாலயம் போய்க்கோங்க. சிவாலயம் எந்த ஒரு சிவன் கோவில் இருக்கோ அங்கே போயிட்டு அந்த அம்மன் இருப்பாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு பிரதமமான அம்மன் இருப்பாங்க. பார்வதி தேவியோ ஏதோ ஒரு அம்மன் இருப்பாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு சிவன் இருக்க கோவிலில் அந்த அம்மனுக்கு போயிட்டு நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் காலையில் டைம்லேயே இதை செய்யுங்க. பெரும்பாலும் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு வழிபாடு பண்ணுறது காலையில் ஏறு பொழுதில் சூரியன் வந்துட்டு வரக்கூடிய இந்த ஏறு பொழுதில் பண்ணுறது ரொம்பவே அதோட பலன்கள் வந்துட்டு அதிகமாக கிடைக்குங்க. சாயங்காலம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொன்னால் தாராளமாக சாயங்காலம் பண்ணிக்கலாங்க. ஆனால் வந்துட்டு அந்த பலன்கள் ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடியது வந்துட்டு இந்த காலையில் ஏறு பொழுதில் சூரியன் வரக்கூடிய அந்த நேரத்தில் தான். அந்த 12 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழிபாடு பண்ணிக்கோங்க. மதியம் 12 மணிக்குள்ளே. அப்போ போயிட்டு 7 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. நல்ல பழமாக பார்த்து வாங்கிட்டு போங்க. ஒரே மாதிரி இருக்க பழமாக, அந்த கருப்புலாம் இல்லாமல், அந்த கருப்பு புள்ளி புள்ளியாக இருக்கும்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நல்ல கலராக இருக்க எலுமிச்சம்பழமாக நம்ம ஒரு 7 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிருங்க. வாங்கிட்டு போயிட்டு அங்கே அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அந்த அம்மனோட பாதத்தில் சமர்ப்பிக்க சொல்லிடுங்க. அந்த 7 எலுமிச்சம்பழத்தையும் வந்துட்டு சமர்ப்பிக்க சொல்லிடுங்க. சமர்ப்பிக்க சொல்லிவிட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி, இது கொடுக்குறதுக்கு முன்னாடி விநாயகர் அங்கே வந்து விநாயகர் இருப்பார் இல்லையா, அவர் வணங்கிக்கோங்க. மனசுக்குள்ளே வந்து உங்கள் குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க. வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு பண்ணிட்டு, அடுத்து வந்துட்டு அம்மன்கிட்ட வந்து நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்துருங்க. அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்றீங்க இல்லையா, கொடுத்துட்டு நல்லா மனசுருகி வேண்டிக்கோங்க. என்னோட இந்த கஷ்டம் தீரணும் அம்மா, நீங்கள் தான் கைப்பிடிச்சி கூட்டி போகணும், நீங்கள் தான் வந்துட்டு இதை வந்து தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் வந்துட்டு பேசாமல் வீட்டுக்கு வந்துடுங்க. வர்ற வழியில் யாருக்கிட்டையுமே பேசாதீங்க. உங்கள் சிந்தனை எல்லாமே உங்களோட கஷ்டம் தீரணும் அந்த மாதிரி தான் இருக்கணுமே தவிர, பெரும்பாலும் யார்கிட்டையும் வந்துட்டு நின்று கதை பேசிக்கிட்டோ, யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்ககிட்ட நின்று பேசிக்கிட்டே இருக்க வேண்டாங்க. இது வந்துட்டு நம்ம முன்னோர்கள் கடைப்பிடித்த வழிமுறை. இது வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து இந்த 11 வாரங்கள் செய்யுங்க. பெண்களாக இருந்தால் மாதவிலக்கு ஆயிரும் இல்லை இடையில, அந்த வாரத்தை விட்டுருங்க. அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் விட்ட வாரத்துலேருந்து நீங்கள்